உன் கையில போட்டு விடு.
தட்டு.
ஏய்,
வாய் போடு போடுவோம்.
சீதாரானந்தன் முகந்தன் வைகுந்தன் வந்தேன் ஜெகமளந்த பாகல் அமரமாகிய தாமரை கசவன், அமரமாகிய தாமரை கசவன் அம்மா கம்சனை சம்மானம் செய்தவர். எல்லுக்குள் வழக்கு நிறந்தவாரா என் கழுத்தில் ஓங்கி இவன் எல்லுக்குள் வழக்கு நிறந்தவாரா என் கழுத்தில் ஓங்கி எல்லுக்குள் நட்பாலக்கு நிறந்தவர், எல்லுக்குள் நட்பாலக்கு நிறந்தவர், அகப்பக பொருளாகிய நின்றவர். உன்னை அழுத்தி குள்ள பிடித்தவரா கோபால கண்ணன். இவர் குன்னை அழுத்தி குள்ள பிடித்தவராம் கோபால கண்ணன். குன்றை அடித்து குழையா பிடித்தவர், குன்றை அடித்து குழையா பிடித்தவர், கோபியா பாலம் காத்தவர்.
திருப்பதியாரே கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா
திருக்கோயிலூர் மலையாரே கோவிந்தா கோவிந்தா.
ஆ கோவிந்தா.
ஆடு நல்ல நிற்கிற மாதிரி பாரு.
ஆடு 35,000 ரெண்டு ஆடு கெடாவும் போடும் கோவிந்தா கோவிந்தா. என்னது கோவிந்தாவா?
திருக்கோயிலூர், திருக்கோயிலூர்ல மலை இருக்குதாடா?
உலகளந்த பெருமாள்னு சொல்ல வந்தேன்டா.
ஓ ஐயா பகவானே வணக்கம்.
பாப்பா நன்னடத்தையோடு வாழ கடவுள்
ஆ
ஆண்டவன் அருளாலும்
ஆ
அம்பாள் ஜெகரட்சி மாரியம்மன் புண்ணியத்தாலும்
ஆ புண்ணியத்தாலும்
ஊரு சின்ன ஒரு நாள் கட்டுறது பத்தியா?
ஒரு ஒரு பேனரும் 10,000
இந்த ஊர்ல இல்லாத கட்சியே இல்ல இருந்து.
வீட்டுக்கு ஒரு கட்டவுட் வச்சிருக்கான் பாரு.
இம்மா போட்டா போட்டாங்களே, யாராவது அவங்க அப்பன் போட்டா போட்டாங்களே பத்தியா? போட்டு இதுதான் எங்க அப்பா அப்படின்னு பக்கத்துல.
ஆனா இதுல எங்க துரைசாமி பாடுறா.
துரசாமி போட்ட கூட இருக்குது.
ஐயோ அங்க பாரு கருகருன்னு மீச தாடியா.
அண்ணா கொஞ்சம் அப்படி நவருங்கண்ணே. அண்ணா அண்ணா அந்த மீச மீச பெருசா தெரியுதா?
என்ன அந்த எக்ஸல் மேல இருக்கிறா கொஞ்சம் நவருங்க. அங்க பாருங்க கருகருன்னு அவர்தான் துரைசாமி.
அதுதான்
எங்க ஜமா மேனேஜர்.
ஊருக்கே நாட்டா சூத்து கழுவ மாட்டான்.
போஸ்ட்லியா துரைசாமி அண்ணாதா. அததான் பாத்துட்டு
இருப்பா.
ஆமா. அதுக்கு என்ன?
சரி போகட்டும்.
ஆ
என்ன ஊர்?
நான் சின்ன சேலத்துக்கு அந்தாண்ட நாயனார் பழைய இருக்குது இல்ல, அதுக்கு பக்கம் கீழ் குப்பம்.
ஏன்னா 7:30 மணிக்கு ஏய்ப்புறோம். நான் ஊர் தெரியாத இருக்கிறேன். நான் என்ன தத்தி பிடிச்ச நாய
நீ என்னத்துக்கு நான் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி போன் பண்ற?
நேரமா வருவே, அட்வான்ஸா போயிருப்புலாம் தூங்குறாங்கப்பா.
நான் 3 மணிக்கு தான் படுத்தேன்.
எந்திரிச்சு பார்த்து சொல்றேன்ப்பா.
ஆ
ஓடி மாதிரி வண்டியில் வந்து
சரி ரைட்டு.
டேய், இது என்ன ஊர்?
ஆ ஓ ஜவுளி குப்பம். ஜவுளி.
ஜவுளி குப்பம்.
ஆமா, துணி விற்கிற குப்பம் தான் ஜவுளி.
ஜவுளி ஜவுளினாவே ஃபேமஸ் எங்க ஜவுளி தான்.
நல்லகரமான ஊர். ஏய், ஒவ்வொருத்தரும் எறும்பு மாதிரி ஆளு.
ஆ ஆ
இதுல பொறுமையான ஆள் ஆறானா நம்ம ஜமா கோவிந்த ஒரு ஆள் தான் பொறுமையான ஆளு, எந்த செலவும் பண்ணாத புண்ணியவான்.
ஆ ஆ
மற்றவெல்லாம் 200 ரூபா சம்பாதிச்சா 250 ரூபா செலவு பண்ணுவான்.
ம்
நீ அம்மா செலவு பண்ற ஆள் தான். நீ கோயந்தனை பாட்டி வித்துட்டு வந்துடுவ. நீ கோயந்தனை
நம்ம துரைசாமி மாதிரி சிக்கனமான ஆள் இந்த ஊர்ல பார்க்க முடியாது.
சபைக்கும்
ஆ
ஆச்சா போச்சான்ற ஆள் தான்.
சபையில் அமர்ந்துள்ள பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சபையின்மார்களுக்கும் அமர்ந்துள்ள நாடக ஆசிரியர் உள்ள 17 பேருக்கு நமது ஜமாத் தலைவர் வீரபாண்டியனார் காலை சென்று வந்தாரே, அவருடைய பொன்னடிக்கும் அருமை நண்பன்
ஆ தாய்மார்களுக்கும் ஆ ஆ ஆ ஆ பொன்னடிக்கும் ஆ
தட்டாத வேலை, எதை சொன்னாலும் தட்டாத, என்னால முடியாதுன்னு சொல்ல மாட்டான்.
ஆ ஆ
ஆறுயிர் சிநேகிதன் உயர்ந்த ராமதாஸ் குளிக்கு போ, செத்த முழு தேட சொல்லி பாரு, அப்படியே பிடிப்பாங்க உடம்ப.
ஆ ஆ ஆ ஆ ராமதாஸ்.
அவனை மாதிரி ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு நண்பன் கிடைக்க மாட்டான்.
ஆ ஆ
அவனையும் விடல கடவுள்.
ஆ
அதெல்லாம் இன்னும் 20 வருஷம் இருக்கலாம், அவனையும் விடல பாவம்.
ஆ போச்சு.
நல்ல தாங்க சீக்கிரம் கூப்பிடுவாங்க.
அப்ப இருந்தாலும் பிள்ளை பையங்கறியா?
அவருடைய பொன்னடிக்கும் விருதுநகர் அரியலூரை சேர்ந்த ஆசிரியர் மணிவாதார் வாதத்திற்கும்
ஆ ஆ மணி இருக்காரு ஏக்காவா? இருக்காரா இருக்காருன்னு 3 தரம் கட்டு வந்தாரு.
அகட விகட ராயல் மொபன் கீழ்குப்பம் முருகன் உனக்கும் அடியேன் வணக்கம்.
ஆ எனக்கும் வணக்கம் தாளக்காரா, வணக்கம் தான்.
வணக்கம்.
ஆ
நீ அவனை ஏன் சேர்த்து சொல்லு நினைக்கிறியா?
ஆ இல்ல இல்ல, அவன் கீழே ஏதோ பாத்துட்டு இருக்கான், ரெடியாடுறான்.
அப்படி இருக்க யுகை அத்தனை திரேதா கிரேதா துவாபரை ஆற்றல் அழித்தல் காத்தல் முற்றொழிலுக்கு மும்மூர்த்திகள்.
ஆ 4 கலியுகம், காத்தல். ஆ யாரு பேர் என்ன?
நான் யாரு? என் பெயர் என்ன? கரியம்மாள் மரபனாக.
முதல் ஜென்மம்
ஆ
நாராயணமூர்த்தி, மச்சம், கூர்மம், வராகம், வாமனம், நரசிம்மம்.
ஆ நாராயணன், மச்சம், கூர்மம், வராகம், ஆமா, ஆ
அவனுக்கு திரேதாயுகத்திலே ராவணாதிகளை கொல்ல ராமன், பரசுராமன் மூன்று தாய்க்கு 4 பேர் மிகுந்து தாய் வார்த்தை சில பேர் கொண்டு 14 வருடம் காலம் சென்று அரக்கனை சந்தித்தேன்.
ஆ ஆ ராமன், பரசுராமன். ஆ சில கொண்டு காண ஆமா.
ராமவதாரம் பிடித்தேன்.
ஆ துவாபர யுகம்.
இப்ப என்ன?
ஓ ஏ தலகார.
தாது வருடம் ஆவணி மாதம் அஷ்டமி நமையும் கூடிய வேலை வசுதேவருக்கு தேவிகம்மைக்கு கம்சராஜன் காராகரக பசுமந்தப்பட்டியில் பிறந்தேன்.
தாது வருடம் ஆவணி மாதம் வேலையில் ஆ ஆ பிறந்தேன். இதுக்குதான் மின்னாரத்துல வந்து பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொன்னேன். எல்லாம் நீங்க பேசி மயங்கி விட்டீங்க. இப்ப நான் விடி விடி நான் தானே கத்திரி கிடக்குறேன். அடையாடி வேற.
எட்டாம் போர் ஜடித்தேன்.
ஆமா.
ஒரு ஜமா பெரிய ஜமா எங்களுக்கு 35,000 கொண்டு 40,000 கொண்டு வாங்கிட்டு ஆடுறான்.
ஆ
அவன் எப்படி ஆடுறான் கம்சன் அடியில?
ஆ
ரோகிணிக்கு ஒரு புள்ள பிறகுதான், தேவிக்கு ஒரு புள்ள பிறகுதான்.
ஆ பிறக்கட்டும். அதுக்கு என்ன?
ஏய், அது
அவன் தெம்பா இருக்கிறா புக்கிறா உனக்கு.
தப்பு.
இது யாரு வயசுல பிறந்துச்சு?
ஆ ஆ ஆ ஆ
இது ரோகிணிக்குங்க. இது யாரு வயசுல பிறந்துச்சு? இது தேவிக்குங்க. அப்படி புள்ள பிறந்தா நான் எப்படி எட்டாம் போற ஆக முடியும்?
அதான ஒரே லைனா போனா தானே எட்டா பிறக்கும்.
சின்ன மாடு மேய்க்கிறதுக்கு அந்த மூளை வேணாம்.
அதானா?
அவளை சிந்திச்சு ஆடுறான்.
ஆ
அப்படி எட்டாம் போர் ஜனித்து கட்டிய கைதகால பத்தி பிறந்ததோரிடம் வளர்ந்ததோரிடம் ஆயர்பாடி நம்ப கோபன் தேவி அசுவாதமதியிலே வளர்ந்தேன்.
ஆ ஆ ஆ ஓரிடம் வளர்ந்தாரு.
டேய்,
ஆ
8 வயதில் அம்மான் கம்சனை கொண்டேன்.
கொன்றவர் தீர்த்தவர்.
தாய் தந்தை இடத்தை தீர்த்து வைத்தேன். பூதைக்கு முளைப்பால் உண்டு.
ஆ
அழகை பேய் அவதாரம் அழகையா நின்றா.
ஆ ஆ ம்
அவளை வெடுத்து சகடன் நேடுகன் பல அரக்கரை வெடுத்து அம்மான் கம்சர் கொன்று தாய் தந்தை இடத்தை தீர்த்து மொத்தத்துல யாதவாள் வீட்டுல ஆடு மாடு மேய்ச்சி வயிறு பிழைத்தேன்.
ஆ ஆ ஆ அடப்பாவி, பரவாயில்ல.
ஆமாடா, நீ என்னமோ தடவரி
ஆ இல்ல நீ பெண்ணே சொன்ன ஆடு மாடு மேய்ச்சி அவரு வளர்த்தனியா, அவரு பெருசாக்குது, அவரு சின்னதா கிடக்கு.
அவன்கிட்ட முதல்ல போற மாதிரி கோரக்கிரி மலையை குடையா பிடித்தேன். ஏழவாள் பொங்கலை காத்தேன்.
ஆமா.
10 8 18 நாள் பாரத போர் உண்டு படித்து
ஆ உண்டு செய்து
அந்த பாரத போரில் சாதனை அழித்து ஜெயித்தேன். பாரத போரில் சாரதியால்
என்ன?
பாண்டவர்க்காக 18 நாள் சண்டை வச்சு
ஆ
அத்தை குஞ்சழைத்து ஒன்மகன்தான் கர்ணன் ஒரு கடைக்கு மேல் மறுகடை உணாதே அர்ஜுனன் தவிர அடுத்தவர் என்பதை சத்தியமாக செய்து
ஆ கர்ணன் விடாது. ஆ ஆ
அர்ஜுனுக்கு சாரதியாக வெற்றி பெற வைத்தேன்.
ஆ ஆமா. ஆ அது சைடுல அந்த ரெக்கையில பூரா இந்த பக்கம் பாதி இந்த பக்கம் பாதி அணைச்சு பிடிச்சிக்கிட்டு அப்ப எங்கேயும் போகாத பார்க்கும்.
கோழி குஞ்சு எப்படி வளர்க்கும்? அத்தம்மை போல் 13 வருஷம் வனத்தில காப்பாற்றி,
ஆ ஓ, இந்த இப்ப தாளக்கார அந்த ரெண்டு தாளத்தையும் பாதுகாப்பு பண்ற மாதிரி
18 நாள் யுத்தத்தில காப்பாற்றி திருமுடி கொடுத்து 31 தினம் ஆகிறது.
ஆ கீழே வந்தது கூட தெரியாத உட்காந்துருக்கான் பாரு. ஆமா,
இன்னைக்கு 2 பேரும் அகந்து கொண்டு ஆடிக்கிட்டு இருக்கிறான்.
ஆமா,
அவன் அகந்தைய பார்க்கணும்.
கண்டிப்பா.
இன்னும் ராமோதி ராமம் பேர் விளங்க துணங்க கவனி பூமி சாபா வாசம் தரக்கூடிய அருமை நண்பர்.
ஆ ஆ ஆ
நன்றிதான் என்றென்றும் மறவாதால்.
ஆ
கிட்ட
ஆ
43 வருஷம் 44 வருஷம் இருக்கு நான் அவனு கூடி.
ஆ
கள்ளக்குறிச்சியில சகல சௌகரியம் இருக்கும்.
ஆ ஆ
எந்த நேரம் பார்த்தாலும் அந்த 82 84ல சோப்புல 5000 இல்லாத உட்கார மாட்டான் டவுன்ல.
ஆ
விட்டு அப்படியே அள்ளுவான்.
அது என்ன, நான்லாம் பெட்ரோலுக்கு 100 ரூபா இல்லைன்னு இன்னைக்கே அழுகுறான்.
5000 10,000 ஒரு சோப்புக்கு 5000 கையில காசு இல்லாத அன்னைக்கு கள்ளக்குறிச்சி டவுன்ல உட்காந்த ஆள் கிடையாது.
ஆ
போய் நின்ற ஒரு 500 ரூபாய் பணம் கொடுக்கணும் அப்படி டக்குன்னு வரும்.
ஆ
பல நாள் அந்த மாதிரி உதவி செஞ்சிருக்காரு, நானும் உதவி செஞ்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அருமை நண்பர். அதாவது முத்துசாமின்னா சகலத்துக்கும் தெரியும்,
ஆ ஆ
நல்லது கெட்டது சகலத்துலையும் கலந்துக்குவோம்.
ஆ
எங்க 3 பேர்த்தையும் குரு மாதிரி நினைப்பான்.
ஆ
அருமை நண்பர் பாண்டியனையும் விருது வாத்தியாரையும் என்னையும் நாங்கள் எதை சொன்னாலும் அதுதான் தேவ வாக்குன்னு நினைக்கிறான்.
ஆ ம் ஆ
அப்பேற்பட்ட நண்பன் கையால் பொட்ட பட்டு பீதாம்பரம் வழங்கி, அதாவது பட்டு பெருகி பால் பானை பொங்கி மக்கள் சம்பத்து மனச்சம்பத்துடன் எவ்விதமான குறி இல்லாமல் திருப்பதி ஆண்டவன் சன்னதி எத்தமை போல் வளர்கிறதோ அத்தமை போல் அவன் குடி வளர இன்னும் கொஞ்ச காலம் நடையுடையமாக நண்பர் இருக்க ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறேன்.
ஆ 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 அம்மா பேர் சொன்னேன், அவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னு காட்டினா தானே எனக்கு தெரியும். யாரு?
இங்க வந்து துண்டு போட்ட
அப்படியா? சரி சரி, எனக்கு எப்படி தெரியும்? சரி.
பொய்யில்லடா, எப்பயுமே 5000 கம்மி அவன் சோப்புல பணம் தான் பைத்தியம் மிச்ச மாதிரி பார்ப்பான்.
ஆ அப்படியா? சரி.
அப்ப இன்னைக்கெல்லாம் அது ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு சமம் அந்த 5000 தான்.
ஆ ஆ
அவன் நினைச்சிருந்தா நீ இந்த காசு கலந்து ஏகப்பட்ட இடம் வாங்கி போட்டுக்கலாம்.
ஆ
இங்க வந்து கரும்பு வாங்கிட்டான் ஆளு.
சரி, இப்ப நாம என்ன பண்ணலாம்?
ஒன்றும் முடியல. ஆசை இருக்குது, அதெல்லாம் கிணவு நினைவாகுமா?
ஆ ஆகாது.
அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணோம், நீ நான் வெறும் ஆடுறா என்னடா வாங்க முடியும்?
சரி, ஒண்ணு பண்ண வேணாம்.
டேய் இப்ப
சரி, என்னமோ சத்தம் கேட்கல உனக்கு?
தர்மரு மத்தாளக்காரர் சொல்றாரு, நீ ரொம்ப செலவுக்காரன் தான்டான்னு.
ஆ ஆ ஆ
என் வசதிக்கு தகுந்த செலவு பண்ணிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பா.
பிறகு 100 ரூபா கொடுப்பா, 5 ரூபா கொடுப்பா, 50 ரூபா கொடுப்பான்னு இந்த ஜமாவிலையோ மற்றவனையோ எதிர்பார்க்க மாட்டேன்.
ஆ
தனியா என் கூட வந்து என் கையில செலவு பண்ணுவேன்.
பண்ணுவேன்.
பண்ணிட்டுக்கிறா இல்லையா?
ஆ பண்ணிருக்க, பண்ணிதானே இருக்க.
அவன் விரலுக்கு தகுந்த வீக்கம்.
அந்த 20,000 கேட்க மாட்டேன்ல. இல்ல பண்ணிருக்காரு. அப்புறம் திருப்பி நான் பேத்துக்கு முன்னாடி சொல்லும் போது அப்புறம் கேட்க மாட்டேன். சரி விட்டுரு.
பணம் கொடுக்கறது வேற, ஒரு நண்பர் டிஃபன் சாப்பிட்றது, சோறு சாப்பிட்றது, டீ சாப்பிட்றது, அந்த செலவு சொல்றேன்டா.
இந்த கோழி என்னடா சும்மா சும்மா கட்டிட்டு இருக்க?
அதை அடிச்சு காலையில சாப்பாடு போடணும்.
சரி.
நாரவனால் மச்சா குடும்பம் சிந்தலாடுது.
ஆ நான் சொன்னோன்னே புரிஞ்சுக்கிட்டாரு பத்தியா? அதான் புடிச்சுங்கிறது.
நம்ம வருகை தேடி பாஞ்சாலி நடந்தே வருது.
கேடு.
அதுக்கிட்டு தம்பி சாத்தகை செத்த அசதியா அமர்றேன்.
ஆ நான் தான் இருக்கனே. இல்லை ஆளுக்கு நான் சாப்பிட்டு படுக்கிறேன்டா, உடம்பெல்லாம் வலிக்குதுடா.